ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மற்றும் பகல் பன்னிரண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை பதினொன்று இருபத்தி மூன்று மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு பின்பு சஷ்டி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை ஐந்து ஆறு மணி வரையிலும் பூரம், அதற்கு பின்பு உத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் மாலை ஐந்து ஆறு மணி வரையிலும் திருவோணம், அதற்கு பின்பு அவிட்டம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் கேதுவுடன் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் தான் இருக்கிறார். இன்று மாலை நேரத்தில் நீங்கள் எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இன்று சற்று வாக்குவாதங்கள் மற்றும் அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய் மற்றும் புதனுடன் சேர்ந்த சுக்கிர பகவான் இன்றைய நாளில் உங்களுடைய அலுவலக வேலைகளில் சற்று குழப்பங்களையும் கொடுக்கலாம். இன்று தாமதம் இல்லாமல் காலை வேளையில் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலேயும் சற்று கவனத்தை செலுத்தலாம். மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் மனநிலை பாதிக்கப்படுவதோ அல்லது மனதளவில் சற்று உங்களுக்கு குழப்பங்களும் அல்லது இன்றைய நாளில் உங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே இருக்கும். இன்று முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுக்கும் பொழுது மனம் அமைதியாகவும் அமையும். ரிஷபராசி நேயர்கள் இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமும் மற்றும் சந்தோஷமும் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் இன்று உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்களை பார்க்கலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப கஷ்டங்கள் மற்றும் குடும்ப குழப்பங்களும் இன்று தீரும். மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் இன்று நன்மைகள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்கள் இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் அமைதியும் சந்தோஷமும் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை பார்க்கலாம். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று நல்ல மாற்றங்களை பார்க்கலாம்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த மன கசப்புகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று உங்களினுடைய பொருளாதார நிலைமையும் உயரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகிறது. இன்று மாலை வேளையில் நீங்கள் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன குழப்பம் இன்றைய நாளில் தீரலாம். சகோதர சகோதரிகள் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு சில குடும்ப விஷயங்கள், பொருளாதார விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களிலும் நல்ல மாற்றங்கள் உண்டு. இன்று உங்களினுடைய உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். குறிப்பாக அலுவலக ரீதியாக இருந்து வந்த சண்டைகள் மற்றும் குழப்பங்கள் இன்று மாறும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாக அமைகிறார். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில விஷயங்களில் இன்று உங்களினுடைய மன பாரங்கள் தீரும். இன்று உங்களினுடைய கணவன் மனைவி உறவிலேயும் இருந்து வந்த மன குழப்பங்களும் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட விஷயங்களில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மனபாரம் தீரும். பல நாட்களாகவே இருந்து வந்த மன சோர்வும் இன்றைய நாளில் தீரும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதோ அல்லது புதிய முயற்சிகளில் வெற்றியோ என்று பார்க்கலாம். மேற்கொண்டு இன்றைய நாள் உங்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நண்பர்களை சந்திப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மனசோர்வு தீரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் நன்மைகள் உண்டு. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவினால் இன்று வேலையில் அலைச்சல்களும் அதிகம் இருக்கும். உங்கள் உறவினர்கள் மூலமாகவோ அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாகவோ கடன் பிரச்சனைகளால் இன்று வாய் சண்டைகளோ அல்லது வாக்குவாதங்களோ வரலாம். சற்று கவனமாக இருப்பது நல்லது.
தனுசு ராசி அன்பர்கள் இன்று களவு போன பொருட்கள் மீண்டும் கிடைப்பதோ அல்லது தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் அதிகம் உண்டு. லக்ஷ்மி நாராயண யோகம் கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதார உயர்வும் இருக்கும். அலுவலக விஷயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்கள் இன்று மாறும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை இன்று பெறலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவினால் இன்று உங்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். குருவாரமான இன்றைய நாளில் முருகப்பெருமானின் அருளோடு நாளை தொடங்க இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன தைரியமான நாளாக அமைகிறது. சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன உறுதி வரும். பல நாட்களாக அலுவலகத்தில் இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் இன்று பேசி தீர்க்கலாம். விநாயகரின் வழிபாடு நாளை தொடங்கினால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். வியாழக்கிழமையான இன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் உங்களுக்கு சிறந்தது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்கவலைகள் இல்லை. கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் நிற்பது கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாரங்களும் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். பல நாட்களாக நீங்கள் இருந்து வந்த உங்களினுடைய பொருளாதார நிலைமை இன்று உயரலாம். கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மனசோர்வு ஏற்பட்டு பின்பு மறையும். மீனராசி நேயர்கள் உங்களினுடைய உடன்பிறப்புகளால் இன்று சலசலப்பு வந்து பின்பு தீரும். உங்களினுடைய சகோதர சகோதரிகள் சொத்து விஷயம் மற்றும் உங்களினுடைய உறவினர்கள் இன்று வந்து பேசும் பொழுது சொத்து சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சற்று மனக்குறைகள் வந்து போகலாம். இன்று பிள்ளைகளாலும் உங்களினுடைய கடன் பிரச்சனைகளை பேசும் பொழுது இன்று குடும்பத்தில் சின்ன வாக்குவாதங்கள் வந்து பின்பு தீரும். அரசாங்க வேலைகளில் மிக முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் உயர் அதிகாரிகள் மூலமாக சற்று குழப்பங்களும் வரலாம். இன்று அவசர முடிவுகள் எடுப்பதோ அல்லது அவசரப்பட்டு பேசுவதையோ தவிர்க்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.